Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அண்மையில் நடிகர் Kamal Haasan உக்கு வந்து Oscar அகாடமி இருக்கு இல்லையா, அமெரிக்காவில் Oscar விருதுகள் வழங்குகிற அந்த நிறுவனம் The Academy அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து அவருக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கு. அது என்னன்னா, அந்த Oscar அகாடமி அந்த நிறுவனத்தில் வந்து ஒரு உறுப்பினராக சேருவதற்கு அவருக்கு அழைப்பு அனுப்பியிருக்காங்க. உலகம் முழுக்க இருக்கிற ஆர்வலர்கள், அதாவது திரை ஆர்வலர்கள், அதே போல் ஆளுமைகள், இவங்களை வந்து தேர்ந்தெடுத்து அவங்க எல்லாருக்கும் வந்து அழைப்பு அனுப்பியிருக்காங்க. இந்த ஆண்டு மட்டும் 2000க்கு மேற்பட்ட அந்த மாதிரி ஆளுமைகளுக்கு அழைப்பு அனுப்பியிருக்காங்க. மொத்தம் அந்த கமிட்டியில் 11,000 உறுப்பினர்கள். அந்த உறுப்பினர்களில் ஒருத்தராக தான் Kamal Haasan ஐ சேர்றதுக்காக அழைச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நிறைய பேர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் முதல்வர் மு.க. ஸ்டாலின்லேருந்து பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. Kamal Haasan உக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இது வந்து Oscar விருது கொடுக்கல, Oscar விருது கமிட்டி இருக்குது, அந்த கமிட்டியில் ஒரு உறுப்பினராக சேர சொல்லி அவருக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இதை வந்து உடனே சமூக வலைத்தளங்களில் கமல் ரசிகர்கள் வர்சஸ் ரஜினி ரசிகர்கள் அப்படின்னு பிரிஞ்சு நின்று சண்டை போட்டுக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக கமல் ரசிகர்கள் வந்து ரஜினியை மட்டம் தட்டி பேசுகிற அந்த போக்கு வந்து அந்த பதிவுகளில் பார்க்க முடியுது. அதிலும் குறிப்பாக வந்து ஒரு போஸ்ட்டு என்னென்னா, ரஜினிக்கு வந்து கமல் மாதிரி டான்ஸ் போட தெரியாது, கமல் மாதிரி நடிப்பு வராது, ஆனால் அவர் வந்து கேரியர் உச்சம், அல்லது கமலை வந்து அவர் பீட் பண்ணி முன்னாடி நிற்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பதிவு. அந்த பதிவுக்கு வந்து பெரிய அளவுக்கு எல்லோருமே வந்து எதிர்வினை ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக நடுநிலை ரசிகர்கள், ரஜினி ரசிகர்களை விட்டுருங்க, நடுநிலையான அதாவது சினிமா அன்பர்கள், சினிமா விரும்பிகள், அவங்க வந்து இந்த மாதிரியான அந்த ரசிகர்களுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னா, ரஜினியின் நடிப்பு என்ன மாதிரி, ரஜினி என்ன மாதிரியான ஒரு நடிகர், அவர் வந்து எந்த மாதிரியான கேப்பபிலிட்டி உள்ளவர் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஆணித்தரமாக, அதே மாதிரி பல காட்சிகள் அவருடைய படங்களிலிருந்து பல காட்சிகளை வந்து உதாரணமாக எடுத்து போட்டு அதை பதிவிட்டிருக்காங்க. அதே போல் பல இயக்குநர்களும் ரஜினியை பற்றி என்னெல்லாம் பேசியிருக்காங்க, ரஜினியோட நடிப்பு எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றது எல்லாம் கூட வந்து அதை எடுத்து போட்டிருக்கு. குறிப்பாக ஒரு காட்சி, அது படிக்காதவன் படத்தோட காட்சி.
அந்த படம் ஆக்சுவலாக ஒரிஜினலாக அது வந்து ஹிந்தி படம். அதே படம் தெலுங்குலேயும் ரிலீஸ் ஆச்சு, டப்பிங் பண்ணாங்க, ரீமேக் பண்ணாங்க, தமிழ்லேயும் வந்து ரீமேக் பண்ணியாங்க. இதில் மற்ற மொழிகளில் ரீமேக் பண்ணியிருந்தாங்களே அது ப்ளஸ் ஒரிஜினல் இந்த காட்சிகளோட தமிழில் வர்ற அந்த ரீமேக் அந்த வருஷனையும் வந்து சேர்த்து போட்டிருக்காங்க. அது 3-4 காட்சிகள் மொத்தம். அது ஹிந்தியில் ஒரு வருஷனு, தெலுங்குல ஒரு வருஷனு, கன்னட வருஷனு, அப்புறம் தமிழ் வருஷன். இந்த முதல் மூணுத்தையும் பார்த்துட்டு கடைசியாக தமிழ் வருஷன் பார்க்கும்போது வந்து நமக்கு லைட்டாக கண் கலங்கிருச்சு. ஏன்னா அந்த காட்சியில் மற்றவங்கெல்லாம் வந்து எந்திரத்தனமாக நடிச்சிருப்பாங்க, ரஜினியும் சிவாஜியை வந்து அப்படி அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருப்பாங்க. அதாவது ரஜினி ஒரு ரஜினி ஜெய்சங்கர் காரில் போவாங்க. அந்த ஜெய்சங்கர் வந்து அவருடைய வாட்சை டாக்ஸியில், அவர் ரஜினியோட டாக்ஸியில் வந்து மறந்து விட்டுட்டு போயிட்டு சிவாஜி கூட பேசிக்கிட்டு இருப்பார். அப்போது ரஜினி வந்து அந்த வாட்சை எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட ஒப்படைக்கிற அந்த காட்சி. அப்போ தான் வந்து பல ஆண்டுகள் கழித்து தனது அண்ணனை வந்து அவர் பார்க்குறாரு. அண்ணனுக்கு இவரை தெரியாது, அந்த முகம் வளர்ந்ததுனால வந்து இவரால் அடையாளம் காண முடியாது. ஆனால் இவருக்கு வந்து தன்னுடைய அண்ணன் நல்லா தெரியும், ரஜினிக்கு அவருடைய அண்ணன் நல்லா தெரியும். அந்த காட்சியில் சிவாஜி அப்படிங்கிற அந்த நடிப்பு இமயமும், இந்த பக்கம் Rajinikanth அப்படிங்கிற மகா இயல்பான ஒரு நடிகரும் எப்படி பார்த்துக்கிறாங்க, அதை பார்த்துக்கிற விதம். ஈவன் பெருசாக வசனம் கூட கிடையாது. உன் பேர் என்னப்பான்னு ராஜான்னுவாரு, உங்க அப்பா அம்மா உனக்கு நல்ல உன் குணத்துக்கு ஏற்ற பேர் தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவார் சிவாஜி. ரெண்டு பேரும் பார்த்துக்கிற அந்த சில நொடி காட்சி பின்னணியில் இளையராஜா சார், அவர் மூன்றாவது ஹீரோ. அதில் இந்த சிவாஜி, Rajinikanth, அவங்களுக்கு பின்னாடி வந்து மூன்றாவது ஹீரோவாக இளையராஜா இருப்பார். அந்த இடத்துல வந்து அந்த பாட்டை ஒரு மலேசியா குரலில் அந்த பிட் சாங்கை போடுவார். உண்மையிலே வந்து இதுக்கு முந்தின வருஷன் அத்தனையும் வந்து தூக்கி சாப்பிட்றோம் அந்த காட்சி. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த இரண்டு அற்புதமான கலைஞர்கள் அவர்களுடைய அந்த நடிப்பாற்றல் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். ரஜினியுடைய நடிப்பு மிக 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 இயல்பானது. அவர் நடிக்கிறார்ன்றதே வந்து அங்கே தெரியாது. அதான் ரஜினிக்கும் மற்ற நடிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ நீங்க சிவாஜி கணேசன் நடித்த காட்சிகளை பார்த்தீங்கன்னா கூட அதுல சிவாஜி அப்படிங்கிற நடிகர் வந்து தெரிவார். சிவாஜி என்னமா நடிக்கிறார் அப்படின்னு சொல்ற மாதிரியான அந்த தன்மை அதில் தெரியும். ஆனால் எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரவே மாறி இருப்பார். நீங்க எங்க வீட்டு பிள்ளையில வந்து இரண்டு எம்ஜிஆர், இரண்டு பேருமே அந்த கேரக்டராகவே அவர் மாறி இருப்பார். அதே போல நீங்க இதயக்கனி இந்த மாதிரி படங்கள்ல நினைத்ததை முடிப்போம்ல, அதுலேயும் டியூயல் எம்ஜிஆர். ஒரு எம்ஜிஆர் வந்து ஒரு கொள்ளை கூட்டத்துக்கு தலைவராக இருப்பார், இன்னொரு எம்ஜிஆர் வந்து ஒரு சாதாரண அந்த எந்த வாத்தியம் வாசிக்கிற ஒரு கலைஞர் இருப்பார். அப்படியே வந்து மாறி இருப்பார் எம்ஜிஆர். அதில் நீங்கள் அதில் எம்ஜிஆரையே பார்க்க முடியாது, அந்த கதாபாத்திரங்களை தான் பார்க்க முடியும். Rajinikanth உம் வந்து அந்த மாதிரி தான். அவர் வந்து பேசுறது வந்து அவருக்கு பேச வராதுன்றாங்க. அப்படி இல்லை, அவரை விட சிறந்த மேடை பேச்சாளர் யாருமே கிடையாது. ஒரு மேடையில் ஏறி நின்று மைக் பிடிச்சா ஒரு மணி நேரம் நான் ஸ்டாப்பாக வந்து கூட்டத்தை கட்டி போடுகிற அளவுக்கு அவரால் தொடர்ச்சியாக வந்து பேசக்கூடியவர். நீங்கள் அதை அண்மையில் ஜெயிலரில் பார்த்துருப்பீங்க, ஜெயிலர் ஆடியோ ரிலீஸில். அவருக்கு டான்ஸ் வராதுன்னு சொன்னாங்க. அது அவரே அடிக்கடி சொல்றது தான். ஆனால் அவரை போல முயற்சி எடுத்து பயிற்சி பெற்று நடனம் ஆடிய ஒரு நடிகரை வந்து உங்களால் காட்டவே முடியாது. ஒரு கட்டத்தில் வந்து ரஜினி ஆடுற டான்ஸ் தான்டா டான்ஸு, அது மாதிரி நம்ம ஆடினா போதும்னு சொல்லிட்டு மற்ற இளம் நடிகர்லாம் அவரை பார்த்து காப்பி அடிச்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவருக்கு எதிராக எதையெல்லாம் மைனஸ்ன்னு சொன்னாங்களோ அது அத்தனையும் அவர் ப்ளஸ்ஸாக மாற்றினார். அவர் பேசுகிற விதம் மைனஸ்னாங்க, அதுவே ஸ்டைலாக மாறி போச்சு. அவர் டான்ஸை குறை சொன்னாங்க, அதுவே பின்னாடி வந்து மிகப்பெரிய ஸ்டைலாக மாறிடுச்சு. அவர் நடிப்பை என்னைக்கும் யாராலையுமே குறை சொல்ல முடியல. முதல் படத்துலேருந்து அபூர்வ ராகங்கள்லேருந்து அண்மை காலத்து படங்கள் வரை எந்த படத்துலையுமே வந்து நீங்கள் ரஜினியை நடிப்பு விஷயத்துல ஒரே ஒரு சின்ன ஒரு குறையை கூட வந்து கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மிக இயல்பான ஒரு நடிகர். அண்மையில் வந்து அவரை வைத்து படம் எடுத்த அவர் லோகேஷ் கனகராஜ் சொல்றாரு, அவர் வந்து என்னை வந்து பெரிய நடிகர் அப்படின்லாம் நினைக்காதீங்க, நான் ஒன்றும் பெரிய நடிகர் இல்லை அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாராம். ஆனால் இவரை விட பெரிய நடிகர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாரு லோகேஷ் கனகராஜ். அவர் ஒரு கமல் ரசிகர். இப்படி ரஜினியை பொறுத்த வரைக்கும் வந்து பல படங்களை வந்து அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். எல்லாரும் முள்ளும் மலரும், அப்புறம் 6லிருந்து 60 வரை இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா அண்மை காலத்து படங்களே பார்த்தீங்கன்னா கூட வந்து அதில் ரஜினி அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னா நீங்கள் வந்து தேடணும். அவ்வளவு இயல்பாக இருக்கும், அவ்வளவு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வந்து அவர் பண்ணுவார். ஒன்றும் இல்லை, ஜெயிலர் வந்து ஒரு அதில் வந்து என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது கம்மியாக தான் இருக்கும் ஜெயிலர் படத்தில். ஆனால் அதில் ஒவ்வொரு காட்சியிலுமே ரஜினியோட முத்திரை இருக்க அது வந்து ரொம்ப ஆழமாக இருக்கும். நீங்கள் அந்த ரெண்டு அந்த பார்லேருந்து வெளியே வந்து காரில் கதவை திறந்துட்டு கத்தியை உருவுற அந்த சீன், கத்தியை உருவும் போது அப்படி பார்ப்பார் ரஜினி. அந்த ஒரு பார்வையும் அந்த ஃபேஸும் ஏற்படுத்திய அந்த கூஸ் பம்ப் இருக்க அந்த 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 மாதிரியான காட்சி வந்து அண்மை காலத்து படங்களை நம்ம எதுலையுமே பார்க்கல. அந்த மாதிரி ஒரு மிக இயல்பான ஒரு நடிகர், மிகச்சிறந்த நடிகர். நடிப்புக்காக விருது கொடுக்கலன்னா அது வந்து அவருடைய தப்பு இல்லை, அது அந்த அங்கே இருக்கிற பாலிடிக்ஸ் அப்படி. அந்த விருது பாலிடிக்ஸ் இருக்கு பாருங்க, அது வேற, அது மிகப்பெரிய லாபி. இது ஏற்கனவே கூட நம்ம பார்த்துருப்போம், இளையராஜாவுக்கும் ஏஆர் ரஹ்மானுக்குமான போட்டியில் எப்படி ஏஆர் ரஹ்மானுக்கு அவார்டு கிடைச்சிது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதனால் அவருக்கு வந்து இந்த கமலை வந்து Oscar Committee கூப்பிட்டுச்சு, ஆஸ்கார் அந்த கமிட்டியில் மெம்பராக கூப்பிட்டுதுன்னா அது ஓகே, பெருமையான விஷயம்தான், எல்லாருமே வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, நம்மளும் வாழ்த்தலாம், அவ்வளோதான். அதை விட்டுட்டு இதுக்காக வந்து ரஜினி மேலே பாஞ்சு போறான்றானுங்களே அவனுங்களெல்லாம் என்னன்னு சொல்றது? அது அறிவு, அது அறிவோட இருக்கிற கூட்டம் செய்கிற வேலையா அது?
அதுக்கும் இவருக்கும் என்னடா சம்பந்தம்? நீ உனக்கு வந்து Kamal Haasan எந்த அளவுக்கு உயர்ந்த நடிகர் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணோன்னு தாராளமாக பண்ணு, யார் வேணான்னாங்க. இன்னொன்று, யார் அவரை நல்ல நடிகர் இல்லைன்னு சொன்னாங்க? அவருக்கு சேர வேண்டிய பெருமைகளும் விருதுகளும் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கு. Kamal Haasan அதுக்காக வந்து Kamal Haasan ரஜினியை விட வந்து சிறந்த நடிகர் இல்லை அப்படியெல்லாம் வந்து நம்ம சொல்லலை. Kamal Haasan மிகச்சிறந்த நடிகர், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவருக்கு சேர வேண்டிய அந்த புகழ் வந்து கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு. எந்த இடத்துலையும் வந்து அவரை இந்த விருதுகளோ அல்லது மற்ற பெருமைகளோ அவரை வந்து வராமல் இல்லை. இப்போ நீங்கள் சிறந்த நடிகராக 3 முறை தேசிய விருது வாங்கியிருக்காரு. ஃபிலிம்பேர் விருது இது இனி வாங்கி வைக்க இடம் இல்லைன்ற அளவுக்கு அவர் ஃபிலிம்பேர் விருது கொடுத்துறாங்க. ஒரு கட்டத்தில் அவர் எப்பா சாமி விட்டுருங்கடா, எனக்கு இனிமேல் ஃபிலிம்பேர் அவார்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு கமல். அதே போல தான் இப்போ இவர் அவருக்கு Oscar விருதுங்கிறது அவருடைய ஒரு கனவாக இருந்தது ரொம்ப காலமாக. ஏன்னா அவருடைய பல படங்கள் வந்து Oscar விருதுக்கு செலக்ட் ஆகும் அல்லது போகும், அங்கே நாமினேஷனோடய வந்து அது ரிஜெக்ட் ஆகி வந்துடும். நாயகன்லாம் அப்படிதான். ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ மாநில அரசு விருது அல்லது மற்ற பிராந்தியங்களில் கொடுக்கப்படுகிற விருது, மத்திய அரசின் விருது, இது எல்லாமே வந்து கமலுக்கு கிடைச்சிருக்கு. அவருடைய நடிப்புக்கான அங்கீகாரமாக வந்து அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ரஜினிக்கு தான் வந்து அந்த மாதிரி தேசிய விருதோ அல்லது பெரிய இதோ வந்து கிடைக்கல. தேசிய விருது மட்டும் தான் கிடைக்கல, மீதி எல்லாம் கிடைச்சிருச்சு. மத்திய அரசோட சிறப்பு விருதே 2 வாங்கிட்டார் அவரு. தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கிட்டாரு. நிறைய அவருக்கும் கிடைக்க வேண்டிய அந்த பெருமையும் புகழும் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஒரே ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, இன்னும் தேசிய விருது வரலையே அப்படின்றது மட்டும்தான். ஸோ இந்த இருவருமே இரண்டு மிகப்பெரிய மேதைகள், இரண்டு மிகப்பெரிய ஜாம்பவான்கள். அந்த 2 பேர்ல ஒருத்தருக்கு ஒரு பெருமை கிடைச்ச உடனே இன்னொருத்தரை மட்டம் தட்டி பேசுறது அல்லது தரம் தாழ்த்தி பேசுறது, இதுதான் வந்து அறியாமை அப்படிங்கிறது. அதைத்தான் இப்போ sociamedia வில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.